அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 16, பழமொழி 14, கல்லாதார் அதிகாரத்தினுடைய நாலாவது பழமொழி இது. கல்வியான் ஆய கழிநுட்பம் கல்லார் முன் சொல்லிய நல்லவும் தீய ஆம் எல்லாம் இவர் வரைநாட தமரை இல்லார்க்கு நகரமும் காடு போன்றாங்கு என்று சொல்லுகிறார். ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்லுவதான பழமொழி இந்த பழமொழி. எல்லா பொருள்களாலும் விரும்பப்படுகிற மலைநாட்டை உடைய அரசனே என்று, அக்ரிணை பொருள்கள் கூட அவனை விரும்புமாம் என்று சொல்லுகிற அளவுக்கு பெருமைமிக்க ஒரு மலைநாட்டினுடைய அரசனே என்று சொல்லிவிட்டு, நன்றாக கல்வி கற்றவன் அதை கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு முன்னால் சொன்னால் என்ன பொருள் கிடைத்துவிடப் போகிறது? கற்றவன் கல்லாதான் முன்னம் உரைக்கின்ற நல்ல வார்த்தைகள் வீணாவது போல உறவினர்கள் இல்லாத மனிதனுக்கு நாடும் காடை ஒத்ததாக இருக்கும் என்று சொல்லுகிறார். ஊர் என்று சொன்னால் உற்றார் உறவினரோடு வாழ்வதுதான் ஊரில் வாழ்வதற்கு பொருளே அல்லாது, தனியாக உறவினர் இல்லாத ஒருவன் ஒரு ஊரிலே இருந்தால் அது அவனுக்கு காட்டிலே இருப்பது போன்றுதான். அதுபோலதான் கற்றவன் கல்லாதவன் முன்னால் உரைக்கிற பொருள்கள் என்று சொல்லுகிற பழமொழியை பார்த்தோம். மீண்டும் பழமொழி: கல்வியான் ஆய கழிநுட்பம் கல்லார் முன் சொல்லிய நல்லவும் தீய ஆம் எல்லாம் இவர் வரை நாட தமரை இல்லார்க்கு நகரமும் காடு போன்றாங்கு. நன்றி, வணக்கம்.